செங்கோட்டையன் தவெக சந்திப்பில், செங்கோட்டையன் விஜய் சந்திப்புல யாருமே இல்லாத அளவுக்கான குசில ஜான் இருக்காப்ல. ஜானுக்கே இவ்வளவு குசினா புசியை காலி பண்ற போற குசி. ஏன் புசியை காலி பண்ற குசினா, ஜான் என்னதான் விகுத்தை வகுத்து கொடுத்தாலும் இப்படி சட்டையை போடுங்க, ஜெகன்மோகன் ரெட்டி போட்ட பேண்டு அவர் போட்ட சட்டையை போடுங்க, சீமான் வந்து கொஞ்சம் பேச்சுகளை எடுத்துக்கோங்க, கொஞ்சம் திராவிடம், கொஞ்சம் அம்பேத்கர், கொஞ்சம் பெரியாரியம், இதெல்லாம் கொஞ்சம் தூவிக்கோங்க, கொஞ்சம் சமூக நீதி, சமத்துவம், மனிதநேயம் இதெல்லாம் போட்டுக்கோங்க. அவன் வீட்டுக்கு வீடு மிக்சி கொடுக்குறாங்களா, வீட்டுக்கு வீடு காரு பைக்குன்னு அடிச்சு விடுங்க, வீடு காரு பைக்கு, அப்புறம் என்ன ஹெலிகாப்டர் கூட தரேன்னு சொல்லுவோம். எப்படியாவது ஓட்டை வாங்கி உங்களை முதலமைச்சர் ஆக்கி காட்டுறேன். நான் ஒரு பிரசாந்த் கிஷோர், நான் ஃபார்ம் ஆயிட்டேன், ஏரியாக்குள்ள நான் ஒரு வீக வகுப்பாளராக ஃபார்ம் ஆயிட்டேன், நான் உங்களை ஜெயிக்க வச்சு தீர்வேன், நீ நம்புங்க அப்படின்னு அவர் சொன்னாலும் கட்சியினுடைய மாவட்டம் வட்டம் இருக்கு இல்லையா, அது பூரா புஸ்ஸி கட்டுப்பாடு இருக்குது. முப்பது வருஷமாக அவங்களுக்கு சோறு போட்டு பிரியாணி போட்டு அவங்களுக்கு இந்த முதல் நாள் முதல் காட்சிக்கு டிக்கெட்டாக கொடுத்து பார்க்க வச்சு வளர்த்தெடுத்தவர் புஸ்ஸி. திடீர்னு மாறுவானா? பொறுமையாக தான் வருவான், பொறுமையாக தான் போவான். அப்படிப்பட்டவனை ஏன்டா நீ என்கிட்ட வான்னா அவன் முப்பது வருஷமா புஸ்ஸியோட கட்டுப்பாட்டை வந்துட்டு திடீர்னு எப்படி இவர் கட்டுப்பாட்டில் வருவான்? அது கட்டுப்பாட்டில் வரணும்னு இவர் காண்டாயிருக்காப்புல. இந்த காண்டானுடைய விளைவு எப்படா புஸ்ஸியை காலி பண்ணலான்னு காத்திருந்த ஜான் இப்போ செங்கோட்டையன் அவர் ஒரு பவர்ஃபுல் லீடர்.